உம்முடைய அதிசயமான கிருபையை விளங்க பண்ணும். சங்கீதம் 17:7. ஒருவேளை நாம் மற்றவர்களுக்கு ஏதாகிலும் கொடுப்போமானால் நம்முடைய முழு இருதயத்தோடு அதை செய்கிறோம் என்று சொல்ல முடிவதில்லை. ஏதோ ஒரு கட்டாயத்தினால் செய்வதைப் போல செய்கிறோம். ஆனால் நம்முடைய எஜமானும் ஆண்டவருமான இரட்சகரின் மூலமாக நமக்கு செய்யப்படுகிற காரியங்கள் அப்படி அல்ல. அவர் செய்வது எல்லாமே எப்பொழுதும் அன்புள்ள ஒரு இருதயத்தோடு செய்வதாகும். அவர் ஏதோ நமக்கு செய்ய வேண்டுமே என்று சொல்லி செய்யாமல் அவர் தம்முடைய உன்னதமான நிலையில் மிகச்சிறந்த ஒரு காரியத்தை நமக்கு செய்யும்படியாக அவர் விருப்பம் கொண்டவராக இருக்கிறார். அவருடைய திட்டத்தில் தம்முடைய கிருபையை கொடுக்கும் பொழுது அவர் தம்முடைய அன்பான கரத்தை கொண்டு அவர் அதை முழுமையாக திரளாக கொடுக்கிற ஒன்றாகவே அவர் செயல்படுகிறார். அவர் ஒரு ஏழை மனிதனுக்கு நாம் பிச்சை கொடுப்பதைப் போல கொடுப்பது அல்ல. அவர் தம்மை நம்மோடு இணைத்து கொண்டு அவர் மகிழ்ச்சியாக நமக்கு கொடுக்கிறவராக இருக்கிறார். அவர் கொடுக்கும்படியான இந்த அன்பின் ஈவை, அதிசயமான கிருபையை அவர் கொடுப்பார் என்பதை நாம் ஒரு காலம் சந்தேகிக்க வேண்டிய அவசியம் இல்லை. என்று கேட்டால் அவருடைய தன்மை, குணம், அன்பு, இரக்கம், கிருபை அனைத்தும் முழுமையான ஒன்றாக அவர் கொடுப்பதின் மூலமாக விளங்க பண்ணுகிறவர். அவர் தாராளமாக கொடுக்கிறவர், கடிந்து கொள்ளுகிறவர் அல்ல. ஏதோ நாம் கேட்கும்படியான காரியத்தில் ஒரு பாரமுள்ள இருதயத்தோடு கொடுக்க வேண்டுமே என்று சொல்லி கொடுக்கும்படியாக அல்ல. அவர் செய்வதை அன்போடு கூட இணைத்து செய்கிறார். நம்முடைய வாழ்க்கையில் அவருடைய அன்பை நாம் ருசி பார்ப்போமாக. அவர் கொடுக்கும்படியான காரியங்களில் நாம் நம்மை திளைத்து கொள்ளும்படியாக எப்பொழுதும் நாமும் அவரோடு முழு மனதோடு இணைந்தவர்களாய் வாழ்வோமாக. அப்பொழுது அவர் கொடுக்கும்படியான காரியத்தில் இருக்கிற உன்னதமான கிருபையை, இரக்கத்தை, அன்பை நாம் முழு இருதயத்தோடு பெற்றுக்கொள்ளும்படியாக மாத்திரமல்ல, அதை அதன் முழுமையோடு கூட அனுபவிக்கக்கூடியவர்களாய் காணப்படுவோம். அவருடைய நன்மையும் இரக்கத்தையும் அளவில்லாமல் பெற்றுக்கொண்டு வாழ்ந்து அவருடைய நாமத்தை நாம் கனப்படுத்துகிற பிள்ளைகளாக வாழ்வோமாக. தேவன் தம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் செய்யும்படியான காரியத்தை கண் கண்டதுமில்லை, காது கேட்டதுமில்லை. ஆகவே அவரிடத்தில் நாம் அவருடைய கிருபையை திரளாய் பெற்றுக்கொள்ளும்படியாக அவரை நோக்கி பார்ப்போமாக. கொடுப்பாரோ இல்லையோ என்று சந்தேகத்தோடு அல்ல, அவர் கொடுக்கிறவராகவே இருக்கிறார். தம்முடைய கிருபையை அவர் விளங்க பண்ணும்படியாகவே விரும்புகிறார். ஆகவே நாம் முழு இருதயத்தோடும் முழு நம்பிக்கையோடும் அவரை நோக்கி பார்ப்போமாக. தேவன் நம்முடைய வாழ்க்கையை விதமாக திரளாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.